வணக்கம் வர்த்தகர்களும் நண்பர்களும், நான் உங்களுக்கு ஒரு மிகவும் எளிமையான மற்றும் மிகவும் சுலபமான பங்கு செல்வம் உருவாக்கும் தந்திரத்தை காட்டப் போகிறேன். இதன் சிறந்த அம்சம் என்னவென்றால் இது சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும், ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இது வேலை செய்யும். நீங்கள் நிறுத்தப்படலாம், ஆனால் உங்கள் இலக்குகளுடன் ஒப்பிடும்போது நிறுத்தும் அளவு மிகவும் குறைவாக இருக்கும். எனவே நான் உங்களுக்கு விளக்குகிறேன். உதாரணமாக, நான் என் பட்டியலில் இருந்து ஒரு பங்கை கொள்கிறேன். இப்போது என்விடியாவை தேர்வு செய்கிறேன். என்விடியா இப்போது மிகவும் பிரபலமானது. நீங்கள் இதை பாருங்கள். இந்த கருப்பு கோடு 20 நாள் நகரும் சராசரி. இதன் வரலாற்றை பார்ப்போம், இந்த பங்கு எப்படி நடந்து கொண்டது என்று. வரலாற்றை பார்க்கும்போது பங்கின் விலை 20 நாள் நகரும் சராசரிக்கு மேல் இருக்கும்போது ஒவ்வொரு மெழுகுவர்த்தியும் ஒரு வாரம் என்பதால் இது நீண்ட காலத்திற்கானது, தினசரி வர்த்தகம் அல்ல. இந்த வர்த்தகம் நாட்கள் முதல் வாரங்கள் வரை நீடிக்கும் வகையில் உள்ளது. இந்த பங்கு தொழில்நுட்ப ரீதியாக 20 நாள் நகரும் சராசரிக்கு மேல் தங்குகிறது. சில சமயங்களில் கீழே போகும், ஆனால் இதுதான் நான் வாராந்திர பட்டையில் பார்ப்பது. முதல் படி, நான் வாங்க விரும்பினால் கீழே போய்க்கொண்டிருக்கும் பங்குகளை தேடுவேன். பங்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருந்தால் வாங்க நினைக்க வேண்டும். உதாரணம் கொடுக்கிறேன். இந்த வரைபடத்தை பார்ப்போம். இந்த உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். இது என்விடியா வார முடிவில் காட்டுகிறது இந்த மெழுகுவர்த்தி. இப்போது இது மேலும் கீழே போகலாம், எனக்கு தெரியாது. இந்த தேதியில் நான் இருக்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம். வரைபடத்தை பார்க்கிறேன். இது மேலே போகலாம், கீழே போகலாம். 2-3 வாரங்கள் கீழே போனதை பார்க்கும்போது வாங்கும் அமைப்பை தேடுவேன். இது சாதாரண அறிவு. ஏனெனில் ஏதாவது விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருந்தால் வாங்க நினைக்க வேண்டும். ஏனாவது அதிகம் வாங்கப்பட்டிருந்தால் விற்க நினைக்க வேண்டும். மாறாக இப்போது எனக்கு வர்த்தகம் செய்ய வேண்டுமென்றால் இது ஒரு வாராந்திர பட்டை. இது இங்கே மேலே போனால் நான் வர்த்தகம் செய்வேன். இன்று வெள்ளிக்கிழமை, நாளை திங்கள். இது மேலே போனால் நாளை வாங்குவேன். என் நிறுத்தம் கீழே இருக்கும். அடுத்த வாரம் வந்தது, கீழே போனது, எனவே வாங்கவில்லை. மேலே வந்தது, இந்த வாரம் பச்சை மெழுகுவர்த்தி காட்டியது. அடுத்த வாரம் இது இங்கே போனால் வாங்குவேன். என் நிறுத்தம் இந்த பச்சை பட்டையின் கீழே இருக்கும். இப்போது இது இங்கே இருந்து நகரத் தொடங்கியது, எதிர்ப்பை அடைந்தது. இதுதான் எதிர்ப்பு. 3 வாரங்கள் மேலே போனதை பார்த்ததும் தொடரலாம், ஆனால் என் நிறுத்தத்தை இங்கே வைப்பேன். அடுத்த வாரம் பங்கு மேலே போனது, உடனே நான் வெளியேறினேன், ஆனாலும் லாபத்தில் இருந்தேன். இந்த தந்திரத்தை நீங்கள் சோதித்து பார்க்கலாம். பெரும்பாலான நேரங்களில் லாபத்தில் இருப்பீர்கள், சில சமயங்களில் நிறுத்தப்படுவீர்கள், ஆனால் நிறுத்தும் அளவு இலக்குடன் ஒப்பிடும்போது குறைவாக இருக்கும். இப்போது நான் வர்த்தகத்திலிருந்து வெளியேறிவிட்டேன். இப்போது இது கீழே போகும் வரை காத்திருக்கிறேன். கீழே போனது. இப்போது இங்கே வர்த்தகம் செய்ய உள்ளேன். இது மேலே போனால் பெரும்பாலும் விற்பனை செய்து லாபத்தை பெறுவேன். இப்போது அடுத்ததாக நகர்வோம்.
இப்போது இது மேலே வந்தது, நான் இங்கே விற்றுவிட்டேன். இது ஒரு ஸ்விங் வர்த்தகம் போல, ஆனால் வாராந்திர பட்டையில். அதே மாதிரி இது மேலே போய்க்கொண்டே இருந்தால் உங்கள் பங்குகளில் 90% விற்றுவிட்டு மீதமுள்ள பங்குகளை 20 நாள் நகரும் சராசரிக்கு கீழே வரும் வரை வைத்திருக்கலாம். நான் இங்கே இருந்தால் இங்கே வெளியேற்றப்படுவேன். ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக நீங்கள் இங்கே 15 முதல் $20 வரை லாபம் பார்த்திருந்தால் இங்கேயே வெளியேறலாம். இதுதான் வாராந்திர பட்டையின் அழகு. இது அதிக நேரம் எடுக்கும், பொறுமை தேவை, ஆனால் செல்வம் உருவாக்க சிறந்தது. இப்போது என்விடியாவின் தற்போதைய நிலையை பார்ப்போம். என்விடியா இப்போது இங்கே இருக்கிறது. கடந்த வாரம், இன்று நவம்பர் 29ஆம் தேதி. இப்போது இந்த பங்கு மேலும் கீழே போக முடியுமா? ஆம், போகலாம். ஆனால் இப்போது நான் வாங்க நினைக்கிறேன், ஏனெனில் இது 4 வாரங்களாக கீழே போய்க் கொண்டிருக்கிறது. இப்போது இது 184.10க்கு சென்றால், அதாவது கடந்த வாரத்தின் உச்சி, நான் வர்த்தகத்தில் நுழைவேன். என் நிறுத்தம் இங்கே இருக்கும். எனவே 184.14 கழித்தல் $116 எனது அபாயம். இது மேலே செல்லும் வாய்ப்பு உள்ளது, அதாவது அதிகபட்சம் 211க்கு சென்றது. நீங்கள் இங்கே எல்லா பங்குகளையும் விற்கலாம் அல்லது 90% விற்றுவிட்டு மீதியை ஸ்விங் செய்ய விடலாம். இப்போது என் அபாயத்தை எப்படி கணக்கிடுவது என்பதுதான் கேள்வி. இதுதான் கணக்கிடும் முறை. எடுத்துக்கொள்வோம், யாராவது $10,000 வைத்திருக்கிறார். நான் என் போர்ட்ஃபோலியோவில் 1%க்கும் அதிகமாக அபாயம் எடுக்க மாட்டேன். 10,000இன் 1% $100. எனவே இந்த வர்த்தகத்தில் அதிகபட்ச அபாயம் $100. கணக்கை பார்த்தால் 184 குறை 168 என்பது சுமார் 16. அதனால் இந்த மாதிரியில் நான் சுமார் 6 என்விடியா பங்குகளை வாங்கலாம். பிறகு இது மேலே சென்றால் நான் விற்றுவிட்டு லாபம் பார்க்கலாம். எதிராக சென்றால் பிரச்சனை இல்லை, 1% இழப்பை ஏற்றுக்கொள்வேன். இது அடிக்கடி நடக்காது. ஆனால் சில சமயம் பங்கு சந்தையில் ஏதேனும் மோசமான செய்தி வந்தால் 1% இழப்பில் வெளியேறுவேன். ஆனால் நீண்ட காலத்தில் 1% 1% என்று சேர்ந்து செல்வமாகும். இதுதான் தொழில்நுட்ப ரீதியாக பங்குகளில் செல்வம் உருவாக்கும் யுக்தி. நீங்கள் வேறு எந்த பங்கையும் தேர்வு செய்யலாம். எடுத்துக்காட்டாக நான் பட்டியலில் பார்க்கிறேன் டெஸ்லா. டெஸ்லாவும் இதே மாதிரி. உண்மையில் நான் ஏற்கனவே டெஸ்லாவில் வர்த்தகத்தில் இருக்கிறேன். ஆனால் இங்கே உங்களுக்கு காட்டுகிறேன். இது வெள்ளிக்கிழமை உச்சியை கடந்தது. எனது நிறுத்தம் இங்கே கீழே இருக்கும். என் இலக்கு இது இங்கே இருந்து இப்படி செல்லும். யாருக்கு தெரியும், ஒருவேளை 500க்கு போகலாம். ஆனால் என் இலக்கு இங்கே. ஸ்விங் செய்ய விடுங்கள். இது இங்கே வந்தால் என் பங்குகளில் 90% விற்று விடுவேன். எடுத்துக்கொள்வோம், நம்மிடம் 10 பங்குகள் இருக்கின்றன என்றால் 8ஐ விற்றுவிட்டு 2ஐ ஸ்விங் செய்ய விடலாம். மீதமுள்ள 2ஐ பிரேக் ஈவனுக்கு நகர்த்துங்கள். இதுதான் பங்குகளில் செல்வம் உருவாக்கும் முறை. எந்த பங்காக இருந்தாலும் அதன் முன்பிருந்த வரலாற்றை, அதாவது அந்த பங்கு எப்படி நடந்து கொண்டது என்பதை கவனிக்க வேண்டும். அதை பார்த்து அதே மாதிரியில் நீங்கள் ஒரு பங்கில் செல்வம் உருவாக்கலாம். எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு ETF தேர்வு செய்தால், உதாரணத்திற்கு IWM, இது ரசல் 2000 ETF. இவை மிகவும் பாதுகாப்பானவை, ஏனெனில் வருமான அறிக்கைகளில் இவை அதிகமாக மேலே கீழே குதிக்காது. இங்கே நுழைவு இந்த மாதிரியில் அடுத்த வாரம் கூட மேலே செல்ல வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது உங்களுக்கு அர்த்தமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துகள்.